Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
We welcome you to the new month of October 2025.
இந்த புதிய மாதமான அக்டோபர் 2025க்கு உங்களை வரவேற்கிறோம்.
Let us meditate a verse from the Bible.
வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிப்போம்.
Isaiah chapter 7, verse 11.
ஏசாயா 7வது அதிகாரம் 11வது வசனம்.
Ask thee a sign of the Lord thy God. Ask it either in the depth or in the height above.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொன்னார்.
What an amazing invitation God Himself is saying, ask me.
கர்த்தர் தாமே ஒரு அடையாளத்தை என்னிடத்தில் கேட்டுக்கொள் என்று சொல்கிறதான ஒரு அற்புதமான ஒரு அழைப்பை நாம் பார்க்கலாம்.
Usually when people say, ask me anything, but there are always conditions attached.
ஜனங்கள் நம்மிடத்திலே என்னிடத்திலே கேளுங்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு நிபந்தனையோடு கூட வருவார்கள்.
But when God says it, there is no terms or no conditions.
ஆனால் கர்த்தர் இதை சொல்லும் பொழுது எந்த நிபந்தனைகளும் இல்லாதபடி சொல்லுகிறார்.
His promise is full and guaranteed.
அவருடைய வாக்குத்தத்தம் முழுமையானது மாத்திரமல்ல, நிலையானது.
Before we dive in, let's look at the backstory of this passage.
இதை தியானிப்பதற்கு முன்பதாக இதற்கு பின்பாக உள்ள பின்னணியை பார்க்கலாம்.
This word was first spoken to King Ahaz by God.
இந்த வார்த்தை முதலாவது ஆகாஸ் ராஜாவிடம் பேசப்பட்டது.
He was frightened because two powerful kings had joined together to fight against him.
இரண்டு வலிமைமிக்க ராஜாக்கள் அவனுக்கு எதிராக வந்ததினால் ஆகாஸ் மிகவும் பயந்திருந்தான்.
Instead of trusting God,
அவன் கர்த்தரை நம்புவதற்கு பதிலாக
he thought of making an alliance with Assyria.
அசீரியா ராஜாவுடன் ஒரு கூட்டணி அமைக்க விரும்பினான்.
He believed human help was safer than divine help.
தெய்வீக சகாயத்தை விட மனித சகாயம் மேலானது என்று நினைத்தான்.
But God sent the prophet Isaiah with a message saying, do not be afraid, these enemies will not succeed.
ஆனால் கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஒரு வார்த்தையை அனுப்பினார். நீ பயப்படாதே, உன்னுடைய சத்துருக்கள் மேற்கொள்ள மாட்டார்கள் என்று.
And then God added, if you doubt, ask me for a sign, whether in the depth or in the height above.
மேலும் கர்த்தர் சொன்னார், நீ ஒருவேளை சந்தேகித்தால் என்னிடத்திலே ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்றார்.
Beloved, our God is like this even today.
பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் இன்றைக்கும் இப்படிதான் கேட்கிறார்.
When our hearts are fearful,
நம்முடைய இருதயங்கள் பயப்படும் பொழுது
He says, ask me, I am bigger than your problem.
என்னிடத்திலே கேளுங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை விட நான் பெரியவர் என்று சொல்லுகிறார்.
Why did God tell this?
கர்த்தர் எதற்காக இதை சொல்ல வேண்டும்?
God knew Ahaz's faith was weak.
ஆகாசுடைய விசுவாசம் மிகவும் பலவீனமானது என்று கர்த்தர் அறிந்திருந்தார்.
So he gave him this promise to strengthen him.
அதனால் அவனை பலப்படுத்தும்படியாக இந்த வாக்குத்தத்தத்தை அவனுக்கு கொடுத்தார்.
A sign is not for God's benefit, but it is for our assurance.
இந்த அடையாளம் கர்த்தருக்காக அல்ல, நம்முடைய பிரயோஜனத்திற்காக அவர் கொடுத்தார்.
A sign builds confidence and removes doubt.
ஒரு அடையாளம் என்பது நம்முடைய நம்பிக்கையை வளர்க்கிறது மாத்திரமல்ல, சந்தேகத்தை நீக்குகிறது.
Do not look to Assyria, but instead look to me.
அசீரியாவை நோக்கி பார்க்காதே, என்னிடத்திலே நோக்கி பார் என்கிறார்.
Why should we ask for a sign?
நாம் ஏன் ஒரு அடையாளத்தை கேட்க வேண்டும்?
To confirm his word, like Gideon, who asked for the fleece and God answered.
தம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்தும்படியாக எப்படி கிதியோன் தோலை கேட்டானோ அதே போல தேவன் இங்கே பதிலளிக்கிறார்.
To increase our trust, sometimes our faith shakes, but God gives assurance.
நம்முடைய நம்பிக்கையை அதிகரிக்கும்படியாக, ஏனென்றால் சில சமயங்களில் நம்முடைய விசுவாசம் அசைந்து போகிறது. அதனால் இப்படியாக தேவன் நமக்கு உறுதியளிக்கிறார்.
Because God himself tells in Malachi chapter 3 verse 10, saying, "Prove me now."
ஏனென்றால் மல்கியா 3வது அதிகாரம் 10வது வசனத்தில் தேவன் தாமே கூறுகிறார், இப்பொழுது என்னை சோதித்து பாருங்கள் என்று.
Why did God say, ask from the depth below and heights above?
கர்த்தர் எதற்காக ஆழத்திலிருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொல்ல வேண்டும்?
What does that mean for us today?
அதற்கு என்ன அர்த்தம்?
The depth means dark and impossible places.
ஆழங்கள் என்று சொல்லும் பொழுது அது இருண்ட மாத்திரமல்ல, ஒரு சாத்தியமற்ற நிலவரத்தை குறிக்கிறது.
Jonah prayed from the belly of the fish.
YONO மீனின் வயிற்றிலிருந்து ஜெபித்தான்.
Joseph was lifted from the pit.
யோசேப்பு குழியிலிருந்து உயர்த்தப்பட்டான்.
Daniel was saved from the lion's den.
தானியேல் சிங்கங்களிலிருந்து காப்பாற்றப்பட்டார்.
Maybe you are in a very low place today, but God's promise can reach in your depth where you are.
ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு ஒரு தாழ்வான நிலவரத்திலே காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நீங்கள் எந்த நிலவரத்தில் இருந்தாலும் உங்களை வந்து சேர்கிறது.
The heights mean victory and glory.
உயரங்கள் என்று சொல்லும் பொழுது அது ஒரு ஜெயத்தை காண்பிக்கிறது, மகிமையை காண்பிக்கிறது.
God makes us the head and not the tail.
கர்த்தர் நம்மை வாலாக அல்ல, தலையாக மாற்றுகிறார்.
He lifts us to new level of blessings.
அவர் நம்மை ஆசீர்வாதத்தின் படிகளுக்கு உயர்த்துகிறார்.
He takes us from struggle to success, from trials to triumph,
அவர் நம்மை போராட்டத்திலிருந்து ஜெயத்திற்கும் சோதனைகளிலிருந்து நம்மை ஜெயத்திற்கும் அழைத்து செல்கிறார்.
from the lowest pit to the highest mountain.
அவர் நம்மை பாதாள குழியிலிருந்து உயர்வான மலைகளுக்கு அழைத்து செல்கிறார்.
This month the Lord is saying,
கர்த்தர் இந்த மாதம் சொல்லுகிறார்,
don't depend on people's promises, they can fade away.
நீங்கள் ஜனங்களுடைய வாக்குறுதிகளை நம்பாதிருங்கள், அவைகள் மறைந்து போகும்.
Ask me and I will give you a sign.
என்னிடத்தில் கேளுங்கள், நான் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்.
If your family is in difficulty,
ஒருவேளை உங்களுடைய குடும்பம் மிகவும் பிரச்சனைகளிலே காணப்பட்டால், உங்களுடைய ஆரோக்கியம் பலவீனமாக இருந்தால்,
if your health is weak, if your job is uncertain,
உங்களுடைய வேலை நிச்சயமற்ற ஒரு நிலவரத்தில் காணப்பட்டால்,
remember God says, I will give you a sign of goodness.
ஒரு நன்மைக்கான அடையாளத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கூறுகிறார்.
So hold on to this promise.
அதனால் இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள்.
Ask the Lord your God for a sign,
நீங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே ஒரு அடையாளத்தை கேளுங்கள்.
whether in the depth below or in the height above.
அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள்ளுங்கள்.
From the lowest valley to the highest glory, the Lord is faithful. Amen.
அவர் தாழ்வான பள்ளத்தாக்கிலிருந்து உயர்வான மகிமை வரைக்கும் உண்மை உள்ளவர். ஆமேன்.
May the Lord bless you all throughout this month.
இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Amen.
Amen.
Jesus is passing this way, hallelujah, this way today. Jesus is passing this way, is passing this way today. Is there a heart that is broken, weary and sighing for rest? Come to the arms of thy Savior, pillow thy head on his breast. Jesus is passing this way, this way today. Jesus is passing this way, is passing this way today.
Jesus is
Passing this way, this way today. Jesus is passing this way, is passing this way today.